Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், நவமி திதி இன்று பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. சுவாதி நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய குருவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல சம்பவங்கள், திருப்பு முனையான நல்லவைகள் நடக்கக்கூடிய, சிலருக்கு நல்ல அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய யோக சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ இவர்களுக்கு உகந்த உயரிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு தனாதிபதியும் ஏழாம் அதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு பத்தாம் இடத்துல அருமையான அமைப்புல வர்றார். ரெண்டாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல வர்றாருனாலே பேசி பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய மார்க்கெட்டிங் துறையில இருக்கக்கூடியவர்கள், புனிதமான ஆசிரிய பணியை செய்யக்கூடியவங்க, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய தொழில்னு சொல்லக்கூடிய இந்த வழக்கறிஞர் துறை, சட்டத்துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்ற அத்தனை அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னையிலிருந்து ஒரு இருபது நாட்களுக்கு நல்ல விதமான பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவனுக்கு வேலை சரியா இல்லை, மனைவிக்கு வேலை சரியா இல்லை, ரெண்டு வருமானம் இருந்தால் குடும்பத்தில் கொஞ்சம் அப்படி பரவாயில்லைங்க, ஒன்றை செலவு பண்ணலாம், ஒன்றை சேர்த்து வைக்கலாம். நாளைக்கு பிள்ளைங்க ரெண்டையும் அப்படி இப்படி கொண்டு வரணும் இல்லையா? நம்ம தான் இப்படி இருக்கிறோம். ஆனால் பிள்ளைங்க படிக்கிறது, பிள்ளைங்களுடைய எதிர்காலம், பிள்ளைங்களுடைய நோக்கம், பிள்ளைங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பெருசாக ப்ராடாக இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் ரெட்டை வருமானம் வேணுமே அப்படிங்கிற மாதிரியாக குடும்பத்தில் இரண்டு வருமானம் வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில சில நல்ல அடையாளங்கள் தெரியக்கூடிய, அதற்கான வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் இன்றைக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, மனசு கொஞ்சம் சாந்தமாக உற்சாகமாக புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன். கொடுத்து வச்சவர் நீங்கன்னு சொல்லுவேன். கூடுதலா பதினோராம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கிறார். ஆக ரெண்டு ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் வலுத்திருந்தாலே இது வரைக்கும் என்னென்னலாம் நமக்கு கிடைக்கலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ வயதிற்கேற்றார் போல அதையெல்லாம் ஒரு இருபது நாட்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையுங்க. தர்மம் தலைகாக்கும்னு சொல்லுவாங்களே, நீங்க தர்மவான் தானே, நீங்க தாராள பிரபு தானே, ஒரு அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு ஏணியாக இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு ஏதேனும் ஒரு வகையில ஒரு நிறைவான நல்ல அமைப்பு குடும்பத்திலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ சர்வ நிச்சயமா ஏற்படுங்க. உண்மையிலேயே ரிஷபராசிக்காரர்கள் எது இல்லைன்னாலும் பேர் மட்டும் கெட்டு போச்சுன்னா முடியவே முடியாதுன்னு கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. இன்றைக்கு பாருங்க, நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
மிதுனராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியும் பனிரெண்டாம் அதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு எட்டாம் வீட்டில் மறைகிறார். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் மறைஞ்சாலே மறைமுகமான சில தன லாபங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு தொடர்பை அடையக்கூடிய ஒரு காரணத்தினால வெளிநாடு வெளிமாநிலம்னு தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் சொந்த ஊரை விட்டுட்டு பிழைக்கிறதுக்கு வேற இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. நான் திருநெல்வேலிக்காரங்க, மதுரைக்கு வந்துட்டேன், திருச்சிக்கு வந்துட்டேன், மெட்ராஸ்க்கு வந்துட்டேன், அட கோயம்புத்தூர் போயிட்டேன், அதுதானங்க இண்டஸ்ட்ரியல் பெல்ட்டாக இருக்குது, அங்கே போய் பிழைக்கிறேன், திருப்பூரில் இருக்கிறேன், இந்த மாதிரியாக மாவட்டம் விட்டு மாவட்டம் நகர்ந்திருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஊரில் நல்ல தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, வேலை நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. எதிர்பாராத நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து அப்படியே தயங்கி தயங்கி செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்துல இன்னைக்கு டக்குன்னு ஒரு தீர்மானமா இது பரவாயில்லைங்க, இதை பண்ணுனா நம்ம கையில காசு நாலு காசு வருங்கன்ற மாதிரியாக ஒரு தைரியமான எதிர்பாராத முடிவுகளை எடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு ஒரு சின்ன பயணங்கள் ஏற்படும். ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போகிற மாதிரி ஒருத்தரை போய் நேரில் போய் இவரை பிடிச்சி இன்னும் ஏதுன்னு பேசிடலாங்கன்ற மாதிரியாக ஒரு பயணம் அமைந்து பயணத்தின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். கடந்த கால துன்பங்கள்லாம் விலகிடும் அப்படின்ற நம்பிக்கையை வரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் மனைவி பேரில் கணவன் பேரில் இருந்து வந்த வருத்தங்கள் விலகக்கூடிய அமைப்பு இன்று முதல் ஆரம்பிக்குது. வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டுக்காரமாக்கு வேலை இல்லை, அல்லது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யவே முடியல, பிள்ளைகிட்ட ஒருமித்த கருத்தை பண்ண முடியல, இதை இப்படி பண்ண முடியல, அதை இப்படி பண்ண முடியல, ஏழாம் பொருத்தமாகவே எனக்கும் வாழ்க்கை துணைக்கும் இருக்குதுன்ற மாதிரியாக ஒரு சங்கடமான சூழ்நிலையை அனுபவித்து கொண்டிருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் உங்க ரெண்டு பேருக்குள்ள இணக்கங்கள் வரக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆண்களுக்கு இன்னைக்கு ஒரு பலன் சொல்லுவேன். மாமா கை விட்டாரு, மச்சா கை விட்டாரு. இப்போ இன்னைக்கு எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு என் மச்சாங்காரன் நல்லா தான் இருக்கிறார், என் மாமனார் நல்லா தான் இருக்கிறார், கொஞ்சம் கை தூக்கி விட்டுருக்கலாம்ல, ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இன்னைக்கு அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நாளைக்கு அவங்களுக்கு திருப்பி ஹெல்ப் பண்ண போகிறேன். ஆனால் கண்டுக்காமே இருந்துட்டாங்களே, இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு மனைவி வழி உறவினர்களிடம் கொஞ்சம் ஒரு மாதிரியான மன வருத்தத்தை அடைந்திருப்பவர்களுக்கு அதிலிருந்து நல்ல மாற்றங்கள், அங்கிருந்து உதவிகள் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரனுக்கு ஆறாம் வீடு மறைவு ஸ்தானம் இல்லை என்றாலும் கூட ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பாராத தன லாபங்கள், கொஞ்சம் மறைமுகமான வரவுகள், எப்படிங்க அந்த காசு வந்ததுன்னு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இதுல வேற என்னன்னா நல்ல வழியில தான் வருமானம் வரும். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் நேர்மையான வழியில தான் போவீங்க. இன்னொருத்தர் உங்களை ஒரு சொல் சொல்லிட்டாருன்னா அது தாங்கவே முடியாது. அதனாலவே இவன் வாயில நம்ம ஏன் விழணும் அப்படிங்கிற மாதிரியாக எதிலும் ஒரு கரெக்டாக இருக்கக்கூடியவர்களுக்கு வருமானம் கொஞ்சம் கூடுதலாக வந்து அல்லது ஒரு விஷயத்துல ஒரு நல்ல பேர் ஏற்பட்டு அதை வெளியில சொன்னா கண் திருஷ்டி விடுமேன்ற மாதிரி சின்ன சின்ன நேர்மையான அமைப்புல மறைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பெண்களால் இன்னைக்கு செலவுகள் வரும். அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல அம்மா, தங்கை, தாய், அக்காள், தன்மகள் போன்ற உறவுகளுக்கு சந்தோஷமாக எதையாவது வாங்கி கொடுத்து அவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிரன் இன்றைக்கு பஞ்சமஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். கோணத்திற்கு அதிபதியானவர்கள் சுபராகி அவர் ஐந்தாம் இடத்துல இருந்தாலே அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கும் என்பது ஒரு ஜோதிட பலன். ஆக இன்னைக்கு என்ன நடக்கும்? அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆரம்பிக்குது. இன்னைக்கு மட்டும்தானாங்கய்யா? இல்லை, ஒரு இருபது நாட்களாவது இந்த ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற அமைப்பு வந்து இந்த வயதுல இந்த நேரத்துல உங்களுக்கு என்ன அமைப்புகளில் உதவிகள் தேவையோ, ஐயா ஒரு வேலை வேணும், ஐயா ஒரு தொழில் பண்ணி மா மாட்டிக்கிட்டேன், கல்யாணம் ஆகாமல் என்ன இழுத்துக்கிட்டே இருக்கு, அல்லது உடல்நலக்குறைவு இருக்குது, கடன் இருக்குது, அல்லது அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரியாக அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல இப்போது என்ன பிரச்சனைகள் உங்களை சமாளிக்க முடியாமல் இருக்கிறதோ அவைகள் இருபது நாட்களுக்குள் தீரக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. லாபஸ்தானத்தை வேற இன்றைக்கு ஒன்பதாம் அதிபதி பார்க்கிறாரா? இரண்டு மடங்கு லாபங்கள் வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான நல்ல அமைப்பு. தொழில் ரீதியாக இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு மனசு கொஞ்சம் போகும். எவ்வளவு நாளைக்கு தான் இந்த வீட்டிலேயே இருக்கிறது, குழந்தைங்களும் பெருசாகிக்கிட்டே வர்றாங்க, டக்குன்னு ஒரு பெரிய வீடு மாற்றிடுவோம், ஏன் கிடக்குது கிடக்குது, ஒரு கஷ்டப்பட்டாவது கடனை வாங்கியாவது ஒரு வீடு வாங்கிட்டா என்ன, வீடை கட்ட ஆரம்பிச்சிட்டா என்ன, நகரத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது நம்ம வாங்கிடுவோமே, தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, எப்போவுமே ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில்னு சொல்லுவாங்க. ஆனால் மிக அருகில்னு சொல்கிறது பத்து கிலோமீட்டராக கூட இருக்கும். இருந்தால் இருந்துட்டு போகுது, நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு தனி வீடு தனி ஃப்ளாட்டுன்றதான முக்கியம் என்கின்ற மாதிரியாக வீடு பற்றிய சிந்தனைகள் அல்லது வாகனம் பற்றிய யோசனைகள் ஒரு இருபது நாட்களுக்குள்ள அப்படியே சுற்றி சுற்றி வரக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்தே அப்படியே துளாராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குதுங்க. துளாராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏதாவது ஒரு நற்பொருள் சேர்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கான ஒரு முன்னேற்றங்கள் இந்த இருபது நாட்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். இன்றைய சுக்கிரனுடைய மாற்றத்தின் மூலமாக எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான நாளா அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். பொதுவாகவே மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறவர் சில செலவுகளை கொடுப்பார். என்ன மாதிரியான செலவுகள் கொடுப்பார்? தம்பி தங்கைகள் மாதிரியானவர்களுக்கு ஏதாவது ஒரு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, சந்தோஷமா செய்யக்கூடிய, குறிப்பா தங்கச்சிக்கு ஏதாவது செய்யணும், ஒரு பொறுப்புள்ள அண்ணனாக அக்காவாக இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு தம்பிக்கோ அல்லது முக்கியமாக தங்கைக்கோ எதிர்காலத்திற்கு தேவையான இந்த ஒன்றை செய்யலாமே, ஒரு காலேஜில் இப்படி ஒரு வழி காட்டலாம், இதுக்கு ஒரு ஃபீஸ் கட்டலாம், தங்கச்சிக்கே இதை வாங்கி கொடுக்கலாம், அல்லது தங்கைக்காக இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை பொருளை எடுத்து சேமித்து வைக்கலாம் என்கின்ற மாதிரியாக தம்பி தங்கைகளின் மீது இன்றைக்கு பாசம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
சிலருக்கு நல்ல ஆண் பெண் உறவுகள் இன்றைக்கு வரும். அதாவது வேறு விதமான எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பெண்ணுக்கு நல்ல ஆணுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடியது, ஒரு ஆணுக்கு நல்ல ஒரு தோழி கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இன்றிலிருந்து ஒரு இருபது நாட்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் தீர்ந்து கொண்டிருக்கின்ற நாள் என்பதால் இந்த சுக்கிரனுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதேனும் ஒரு நல்லவைகள் ஒரு பதினைந்து இருபது நாட்களுக்குள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டு பதினோராம் இடங்கள் தொடர்புகளை கொண்டாலே பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் இருக்கும்னு அர்த்தம். இது வரைக்கும் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கிற ஒரு மாதிரி சரிவில் இருக்கக்கூடிய, இனிமே அவ்வளவுதானா, இதை டெவலப்பே பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில், ஏழை, வியாபாரம் எல்லாமே கொஞ்சம் டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்தே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கின்றன. சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. குடும்ப தலைவி, குடும்ப தலைவர் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த தை மாதம் பிறக்க போகிறது. இன்னும் ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ தை பிறக்க போகிறது இல்லையா? தை பிறந்த உடனே இவர்தான் வாழ்க்கை துணைவர், இவரோட தான் வாழ்க்கை போகும்ன்ற மாதிரியான ஒரு நிச்சயத்தன்மைகள் இன்றிலிருந்தே அப்படியே தனுசு ராசிக்கார இளைய பருவத்தினருக்கு அமையக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வருமானம் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், அதிகம் பெண்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்க, பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய அந்த ஃபேன்சி ஐட்டங்கள் அல்லது அவர்களுடைய உள்ளாடைகள் சம்பந்தப்பட்ட ஒரு தயாரிப்பு வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். பொதுவாகவே சுபர்கள் வந்து ராசியோடு தொடர்பு கொள்ளும்போது உற்சாகமான ஒரு புத்துணர்ச்சியான ஒரு நல்ல திருப்பு முனையான சம்பவங்கள் நடக்கணும்னு ஒரு விதி. ஒரு இருபது நாள் உங்கள் ராசியிலே இருப்பார். மிகப்பெரிய யோக பலன்களை இப்போது செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு விடிந்து விட்டது என்பதுதான் உண்மை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிப்படியாக நன்மைகள் நடக்கும். ஐயா பன்னெண்டு நாளாச்சு இன்னும் கொஞ்சம் வரலையே அப்படின்னு பார்த்தா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த வருஷத்துக்கு இருக்கு. ஒவ்வொரு அமைப்புகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய கண்ணுக்கு தெரியாத வண்ணம் ஏதோ ஒரு இடத்துல யாருடைய மனமாற்றமோ யாருடைய ஒரு அமைப்புகளோ அப்படியே ஒட்டுமொத்தமாக நம்மை ஒரு உற்சாக வலயமாக சூழ்ந்து கொண்டு அதற்கு பிறகு நமக்கு நல்லதுகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருஷத்துல மகர ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. பொருளாதார பிரச்சனைகள் அப்படியே தீரும். மிக மிக முக்கியமாக இழந்து விட்ட பேரை திரும்ப பெறக்கூடிய அமைப்புகள் இப்போதைக்கு உண்டு. அவர் முன்ன மாதிரி இல்லைங்க, மறுபடியும் கொஞ்சம் ஒரு மாதிரி டெவலப் ஆகி வந்துட்டார். இடையில தான் ஒரு நாலஞ்சு வருஷம் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டார். இப்போ பார்த்தா டக்குன்னு அவருக்கு கொஞ்சம் ஒரு ஹைக்கு, ஒரு ஏற்றம், ஒரு உயரம் வந்துருச்சு என்கின்ற மாதிரியாக மகர ராசிக்காரர்களை மற்றவர்கள் மதிப்போடு பார்க்கக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு யோகரான சுக்கிரன் இன்றைக்கு பனிரெண்டாம் இடத்தில் மாறுகின்ற ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உண்மையிலே அவருக்கு பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் இல்லை என்றாலும் கூட சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல வர்றதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும்? பெரும்பாலும் சுபர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் செலவுகளை கொடுப்பார்கள், பயணங்களை கொடுப்பார்கள், அதன் மூலமாக நல்லதுகளை கொடுப்பாங்க. பாவர் பன்னெண்டுல இருக்கிறதுக்கும் சுபகிரகம் பன்னெண்டுல இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு என்னன்னா கும்பராசிக்கார சகோதரிகளாக இருக்கட்டும், கும்பராசிக்கார ஆண்களாக இருக்கட்டும், பிள்ளைங்க ரொம்ப விரும்பி கேட்ட ஒன்றை வாங்கியே கொடுக்க முடியலையே, பிள்ளை இது ஆசைப்படுது அது ஆசைப்படுது, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ற மாதிரி இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில் வருமானம் வந்து அந்த வருமானத்தை நல்ல வழியில செலவு பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. வீட்டுக்கு ஒரு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தேன், கணவர் கேட்ட பொருள் வாங்கி கொடுத்தேன், மனைவி கேட்ட ஒரு பொருளை வாங்கி கொடுத்தேன், குழந்தைகளுக்கு மிகவும் தேவையான ஒன்றை வந்து இன்னைக்கு வாங்க முடிஞ்சது என்கின்ற மாதிரியான சில விஷயங்கள் இன்றைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு இருபது நாட்களுக்குள்ள நடக்கக்கூடிய நாளாகவும், தென்கிழக்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய யோக நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியான அட்டம அதிபதி சாதகமற்ற பலன்களை செய்யக்கூடிய சுக்கிரன் இன்றைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதிர்பாராத வெற்றி, எதிரியை வெற்றி, ரெண்டு பலன்களும் இன்னைக்கு மீனராசிக்காரர்களுக்கு நடக்கும். சில பேர் சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிரி கூட நண்பராக அமையக்கூடிய அமைப்பு, அல்லது எதிரி நமக்கு ஆகாத ஒன்றை செய்வதாக நினைத்து கொண்டு அதன் மூலமாக நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி ஒரு மாறுபட்ட பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. இது ஒரு பத்து இருபது நாட்களுக்குள்ளேயே ஏதாவது ஒன்றில் டக்குன்னு ஆகா அன்னைக்கு அப்படி சொன்ன மாதிரி இன்னைக்கு நடந்துருச்சே என்கின்ற மாதிரியாக எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆண் பெண் உறவுகளில் இப்போ கொஞ்சம் ரொம்ப ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிறவங்க, இவரை வந்து இனிமேல் விட்டுறலான்னு பார்க்குறேன், இவரை வந்து இனிமேல் டச் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இதை பிரேக்கப் பண்ணிடலான்னு நினைக்கிறேன், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஆண் பெண் கசப்பு உணர்வுகள் ஒரு தற்காலிகமாக ஒரு இருபது நாட்களுக்கு நிறுத்தி வைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். லாபமே இல்லைங்க, அப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க, சம்பளமே வரமாட்டேங்குதுங்க, வேலையில் சரியில்லைங்க, ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு ஒரு தற்காலிக தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். கடந்த வெள்ளிக்கிழமை கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை பா தரும் அப்படின்றத பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு நல்ல நன்மைகளை அனுபவிப்பாங்கன்றதை பார்த்துடலாம். உண்மையிலேயே துலா ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதை அடிக்கடி சொல்லிக்கிட்டு வர்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை சாதுரியமான வழிகளில் மற்றவர்களுடைய உதவி இல்லாமல் ஒரு மேம்பாடான நல்ல வகையில் நீங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த வருட கிரகங்கள் எல்லாமே யாருக்கு பெரிய அளவில் சாதகமாக இருக்குன்னா பன்னெண்டு ராசியிலேயே துலா ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய அளவில் சாதகமாக இருக்கு. என்ன அமைப்புங்க? வருட ஆரம்பத்திலேயே ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். அவர் ஒரு அஞ்சு மாத காலத்திற்கு அங்கேயே இருப்பார். அது ஆறாம் இடத்துல வந்து வலிமையான அமைப்புல உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய சனி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை. முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த ஆறாம் இடத்துல சனி வருவார். அவரும் கொஞ்சம் நல்ல வலிமையான இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்துல கேது பகவான் இந்த வருடம் முழுவதும் டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கிறார்ன்றது கிட்டத்தட்ட வருடாந்திர கிரகங்கள் அத்தனையும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அருமையான வருஷமாக இந்த வருஷம் கண்டிப்பா துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமையுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுங்க. ஆனா இப்படி சொல்லிட்டாங்களேன்றதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு பெருவிரல் கூட தெரியாத அளவிற்கு போர்வையை பூத்திக்கிட்டு தூங்கினா நமக்கு கண்டிப்பா யாரும் வந்து உதவி பண்ண போறதில்லைங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போலவும் பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போலவும் முன்னேற்றம் ஒன்று மட்டுமே இருக்கக்கூடிய நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்குங்க. நூறு ரூபாய் இப்போ சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, ஆயிரம் சம்பாதித்து கொண்டிருப்பவருக்கு இரட்டிப்பு வருமானம், பத்தாயிரம் சம்பாதிக்கிறவருக்கு லட்சங்கள் வரக்கூடிய அமைப்பு. லட்சங்களை நான் இப்பவே சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேங்க, அந்த அளவுக்கு நான் நல்லா இருக்கிறேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கோடிகளில் வருமானம் வரக்கூடிய அமைப்புன்னு பல மடங்கு இரட்டிப்பு லாபங்கள் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு கண்டிப்பாக அமைங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு போன வருஷம் கூட அப்படி இப்படி சொன்னாங்க, ஆனால் நல்லா இல்லைங்கன்னு சொன்னவங்க மத்தியில் ஒரு பத்து இருபது பர்சன்ட் துளாராசிக்காரர்கள் உண்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறீங்க. அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் இரட்டிப்பு நன்மை இருக்கும். கொஞ்சம் இதுவரைக்கும் நல்லா இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடங்களில் எந்தெந்த அமைப்புகளில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ, அதாவது உங்களுடைய வயதிற்கேற்றாற் போல எது உங்களுக்கு தேவையோ, திருமணம் தேவையா, வேலை தேவையா, தொழில் நல்லா இருக்கணுமா, உடல்நிலை நல்லா இருக்கணுமா, கடன் தொல்லைகள் விலகணுமா, வருமானங்கள் வர வேண்டுமா, குடும்பத்தில் இன்னன்னாருடைய பிரச்சனைகள் இப்படி இப்படி இருக்குது, என்னுடைய கனவே வெளிநாட்டுக்கு போகணுங்க, அங்கே போகணுங்க, இங்கே போகணுங்க, என் ஆசை எதுவுமே நிறைவேற மாட்டேங்குதுங்க, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த ஒரு வருடம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல நல்லவைகள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய சுபமான ஆண்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்குதுங்க. வருடத்தின் ஆரம்பத்திலேயே ராசிநாதன் சுக்கிரன் குருவின் பார்வையில் இருப்பது மிகப்பெரிய மேன்மைங்க. ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாக்கால் பிழைப்பவர்கள்னு சொல்லப்படக்கூடிய மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவர்கள், தொலைபேசியில் பேசுறதன் மூலமாக நல்ல ஒரு வருமானங்கள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க, புனிதமான ஆசிரிய பணி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய உயரிய துறையான வழக்கறிஞர் துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இப்பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக வருங்க. ஆக துளாராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு நிறைவு. இருபது வயதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பலன், அறுபது வயதாக இருக்கட்டும், நாற்பது வயதாக இருக்கட்டும், ஐம்பது வயதாக இருக்கட்டும், ஆண் பெண் இருபாலாருக்குமே ஒரு நிறைவுகள். இந்த வருஷ கடைசியில் திரும்பி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எனக்கு ஒன்றும் பெரிய சோதனைகளை கொடுக்கல, பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் தூக்கித்தான் விட்டதுன்னு மன திருப்தியோடு சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல ஆண்டாக, முன்னேற்றமுள்ள ஆண்டாக அமைஞ்சிருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். நாளைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குன்றதை பார்த்துடலாங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்கான ராசி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.